إن الحمد لله إن الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على رسولك سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وقودها الناس والحجارة. قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلال شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال الله تعالى أيضا: ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا. إلى آخر الآية. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام.
அகிலத்தாரை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற பரமதயாளன் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சிகளும் உண்டாவதாக. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், வணங்குவதற்கு தகுதியானவன், அந்த சராசரங்களை படைத்து பரிபாலிக்கின்ற இரட்சகன் என்பதாக நான் சான்று பகர்கின்றேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அகிலத்தாருக்கெல்லாம் ரஹ்மத்தாகவும் அருட்கொடையாகவும் நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையாகவும் தீர்க்கதரிசியாகவும் இவ்வையகத்துக்கு வந்துதைத்து தனது சமுதாயத்திற்காக வேண்டி பாடுபட்ட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் அடிச்சுவடுகளை, வாழ்க்கை வழிமுறைகளை சிறிதேனும் பிசகாமல் தவறாமல் வாழ்க்கையிலே எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், இன்று வரைக்கும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை யார் யாரெல்லாம் இவ்வையகத்திலே எடுத்து புனித தீனுல் இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்ற நோக்கிலே யார் யாரெல்லாம் தனது உடலால், பொருளால், கால நேரங்களால் தியாகம் செய்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ அத்துணை மூமின்கள், முஸ்லீம்கள், முத்தகீன்கள் அனைவர்கள் மீதும் அந்த சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிகு ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிநேகிதர்களே, அன்பர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைமைகளிலும் பயந்தும் அல் குர்ஆனின் மூலமாக எவற்றையெல்லாம் வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து நடக்கும்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அவற்றை இயன்ற அளவு தங்களது வாழ்க்கையிலே எடுத்து நடக்கும்படியும் எவற்றை விட்டும் விலகி தவிர்ந்து வாழும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருக்கின்றானோ அவற்றை முற்று முழுதாக விலகி தவிர்ந்து வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். இத்தகுல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான, ஒரு கண்ணியமான, ஒரு சங்கையான, அனைத்து விடயங்களுக்கும் அழகான முறையிலே வழிகாட்டிய ஒரு தீனுல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி இருக்கிறார். ஈமானோடு வாழுகின்றோம், இஸ்லாமியனாக வாழுகின்றோம். உலகத்தில் நாம் எதை இழந்தாலும் ஈமானை இழக்கக்கூடாது. உலகத்தில் வாழுகின்ற சந்தர்ப்பத்தில் எதுவும் நம்மை விட்டு கை நழுவி போய்விடலாம், எதுவும் மிஸ் ஆகி விடலாம். நமது சொத்தாக இருக்கலாம், நாம் செய்கின்ற தொழில் துறவுகளாக இருக்கலாம், நமது பட்டம் பதவிகளாக இருக்கலாம், இல்லை நமது அன்பான மனைவி பிள்ளைகளாக இருக்கலாம். எதை நாம் இழந்தாலும் ஈமானை இழக்கக்கூடாது.
ஈமானை இழக்குகின்ற செயல்கள் நமது வாழ்க்கையிலே நடைபெறக்கூடாது. சஹாபாக்கள் என்ன நிலைமை ஏற்பட்டாலும் அவர்கள் ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஈமானை இல்லாமலாக்குகின்ற செயல்களை அவர்கள் டைம் டேபிள் போட்டு நேரத்துக்கு நேரம் சுடு மணலிலே அவர்களை ஹஸ்ரத் பிலாலே ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு டைம் டேபிள் போட்டு சித்திரவதை செய்தும் கூட ஈமானை இழப்பதற்கு தயாராகவில்லை. தனது உயிரை கொடுப்பதற்கு தயாரானார்கள். ஈமானை இழக்குகின்ற ஒரு வார்த்தை எனது நாவிலிருந்து வெளிவந்து விடக்கூடாது, ஈமானை இல்லாமலாக்குகின்ற செயல்கள் எனது வாழ்க்கையில் நிகழக்கூடாது என்பதற்காக எந்த நோவினையையும் சுமந்து கொள்வதற்கு தயாரானார்கள். ஆனால் ஈமானை விட்டு விடுவதற்கு தயாராகவில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்களே, ஒரு மனிதனுக்கு உலகத்திலே கொடுக்கப்படுகின்ற பாக்கியங்களில் மிக உயர்ந்த பாக்கியம்தான் ஈமான் என்கின்ற செல்வம். ஈமான் என்கின்ற பாக்கியம் உலகத்தில் வாழுகின்ற சந்தர்ப்பத்தில் ஈமானோடு வாழ வேண்டும். ஈமானை பறிக்குகின்ற செயல்கள் செய்யாமல் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற ஒரு மூமீன்களாக நாம் உலகத்திலே வாழ வேண்டும். பத்ருடைய யுத்தத்திலே ஒரு சஹாபா பெண்மணி முகத்தை கையின் மூலமாக மறைத்த நிலைமையிலே வெட்கத்தோடு ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களில் எனது குடும்பத்தில் யாராவது இருக்கின்றார்களா என்பதை உற்று நோக்குகின்ற நேரத்திலே சஹாபாக்கள் பார்த்தார்கள். ஏன் வெட்கப்படுகின்றீர்கள், ஏன் மறைந்து மறைந்து இன்றைய காலத்திலே வாழ்ந்த அந்த சஹாபா பெண்மணிகள் கூட வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நாம் ஈமானை இழக்குகின்ற ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் ஈமானை பாதுகாப்பது உள்ளம் கையிலே நெருப்பு தணலை வைத்துக் கொண்டிருப்பது எவ்வளவு கஷ்டமாக இருக்குமோ, இதே போன்று ஈமானை பாதுகாக்குகின்ற ஒரு காலம் வரும் என்றார்கள். அப்படியான ஒரு பயங்கரமான ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கிறது, நவீன கருவிகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, சமூக வலைத்தளங்கள் எல்லாம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. எல்லோருடைய கையிலும் சோசியல் மீடியாக்கள், தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, தள்ளாடுகின்ற வயது வரை எல்லோருடைய கையிலும் இன்று சோசியல் மீடியாக்கள் புழங்கிக் கொண்டிருக்கிறது. யாரும் விதிவிலக்கானவர்கள் அல்ல. படித்தவர்கள், படிக்காதவர்கள், சிறு குழந்தைகள், முதியவர்கள் வரை எல்லோரும் அதற்கு எடிக்ட் ஆகி, எல்லோரும் அதற்கு அடிமைப்பட்டு, கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்களே, ஈமான்கின்ற நேரத்திலே காலங்கள் எல்லாம் அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கும்.
சென்ற ரமலான் வந்தது, இந்த ரமலானும் வரப்போகின்றது. ரஜபுடைய மாதத்திலே நாம் இருக்கின்றோம். உண்மையிலே காலங்கள் சுருங்க சுருங்க மனிதனுடைய அறிவு இன்று உயர்ந்து கொண்டே சென்று இருக்கிறது. அதற்கமைய சோசியல் மீடியாக்கள் என்பது ஒரு வகையில் நாம் பார்க்கின்ற நேரத்திலே அது ஈமானை பால்படுத்துகின்ற, ஈமானை பறிக்குகின்ற ஒரு சாதனமாகவும் அமைந்திருக்கிறது. ஈமானை பாதுகாக்குகின்ற, ஈமானை பரப்புகின்ற இஸ்லாத்தை காலம் எடுக்குகின்றது. இன்று சோசியல் மீடியாக்கள் இன்று சமூகத்துக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் பல மாதங்கள் செய்யப்பட வேண்டிய பல வேலைகளை பல தினங்களில் செய்கின்ற அளவுக்கு அது உதவி செய்திருக்கிறது. பல மணித்தியாலங்கள் செய்யப்பட வேண்டிய வேலைகளை சில நிமிடங்களில் முடிக்குகின்ற அளவுக்கு ஒரு பாக்கி, அதை ஈமான் இல்லாமல், தக்வா இல்லாமல், அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் யார் கையில் எடுத்து விளையாட ஆரம்பிக்கின்றார்களோ, அதை பாவிக்க ஆரம்பிக்கின்றார்களோ, இது அவர்களை நரகத்திலே தள்ளுகின்ற சமூக வலைத்தளங்களாக, சோசியல் மீடியாக்களாக அது படித்து இஸ்லாத்தின் பக்கம் கவர்ந்தவர்கள் ஏராளம் தாராளம். இதே போன்று இஸ்லாத்தை விட்டு மதம் மாறியவர்கள், இஸ்லாத்தை விட்டும் இல்லாமல் போனவர்கள், இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை தமது வாழ்க்கையிலே ஆரம்பத்திலே எடுத்து நடந்தார்கள். இந்த சோசியல் மீடியாக்களை பாவிப்பதன் மூலமாக வாழ்க்கையிலே வசனங்களையோ சஹாபாக்களுடைய வரலாறுகளையோ நாம் பார்ப்பதாக இருந்தால் பல மணி நேரங்கள் செலவு செய்து கிதாபுகளை புரட்டி லைப்ரரிகளை தேடிச் சென்று அந்த சரித்திரங்களை, குர்ஆனுடைய வசனங்களை, அந்த ஹதீஸ்களை படிக்குகின்ற ஒரு காலம் இருந்தது. ஆனால் இந்த சோசியல் மீடியாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு வரலாறுகள், முன்னைய நபிமார்களுடைய வரலாறுகளை ஒரு சில நிமிடங்களில் அதை தேடி முடிக்குகின்ற அளவுக்கு மிக மிக இலகுவானதாக நமக்கு சுருக்கி தந்தது இந்த சோசியல் மீடியாவாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆனால் இன்று இந்த சோசியல் மீடியாவிலே நலவுகள் அதிகமாக இருக்கிறதா, கெடுதிகள் அதிகமாக இருக்கிறதா? நமது ஈமானையும் சோசியல் மீடியாக்களையும் நாம் எடை போட்டு பார்க்குகின்ற நேரத்திலே சுபஹானல்லாஹ், அதில் அதிகமான கெடுதிகளைத்தான் நாம் பார்க்கின்றோம். நலவுகள் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கிறது, நலவுகளை பாவிக்குகின்றவர்கள் மிகவும் குறைவானவர்கள். அதிலே கெடுதிகள் நிறையவே இருக்கிறது. கெடுதிகளின் பால் செல்லுகின்றவர்கள் படுவதற்கு காரணமாக அமைகின்ற மிகப்பெரிய சாதனங்களாக இந்த சோசியல் மீடியாக்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காலம் எமது பெற்றோர்கள் நம்மை வளர்த்த முறைகள் என்ன? சோசியல் மீடியாக்கள் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னால் நம்மை பெற்று இந்த சோசியல் மீடியாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் நாம் நமது குழந்தைகளை வளர்க்குகின்ற விதம் வேறு. பிள்ளைகளுக்கு ஏதாவது கணவன் மனைவி பெற்றோர்கள் நமக்கு பிள்ளைகள் இடைஞ்சலாக இருக்கிறார்களா? தாய் தந்தையர்களாக நமது பெற்றோர்கள் மாறி இருக்கின்றார்களே தவிர, கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்களே, தக்வா உள்ள குடும்பங்களை தேடுவது அரிதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்கள், இந்த சமூகத்திலே எத்தனையோ சீரழிவுகளை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ சீரழிவுகள். பேஸ்புக்கை எடுத்துக்கொண்டால் அதிலே போடுகின்ற போட்டோஸ்கள், இந்த பேஸ்புக்கின் மூலமாக நல்லதை பகிரலாம், இஸ்லாத்தை சொல்லலாம், இஸ்லாத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தலாம், மக்கள் பிரயோஜனம் அளிக்கின்ற விடயங்களை அதன் மூலமாக ஷேர் பண்ணலாம். இன்று ரியல் ஐடியோடு பலர், ஃபேக் ஐடியோடு பலர் அதிலே சேட் பண்ணுகின்ற விடயங்கள், அதிலே அப்லோட் பண்ணுகின்ற விடயங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மேலான, நான் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை போட்டிருக்கிறேன், நான் ஒரு ஹதீஸை போட்டிருக்கிறேன். இந்த குர்ஆனுடைய வசனம் எனது வாழ்க்கையில் இருக்கிறதா, எனது குடும்பத்தில் இருக்கிறதா, எனது பிள்ளைகளிடத்தில் இருக்கிறதா? கண்ணியமானவர்களே, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த வாட்ஸ்அப் எதற்காக வேண்டி பாவிக்கப்படுகிறது? அடுத்தவர்களுடைய மானங்களில் விளையாடுவதற்காக. பேஸ்புக் எதற்காக வேண்டி பாவிக்கப்படுகின்றது? அடுத்தவர்களுடைய மானங்களில் விளையாடுவதற்காக. இது நிறைய வயதாளிகள் கூட சிலர்களுடைய போன்களை எடுத்து பார்த்தால் வாட்ஸ்அப்பில் யாரோடு தொடர்பு, அசிங்கமான காட்சிகளுக்கு கழிப்பதற்கு எனது கணவனுக்கு நேரம் இருக்கிறது. கணவன்மார்கள் மாத்திரமல்ல, மனைவிமாரர்களுடைய நிலைமையும் இதுதான். அதிகமான பேஸ்புக்கிலே இருக்கின்ற அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்டை எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே வெட்கக்கேடான மிக மோசமான எத்தனையோ குடும்பங்களில் டிவோர்ஸ்கள், எத்தனையோ தற்கொலைகளுக்கு காரணமான சோசியல் மீடியாக்களாக இந்த பேஸ்புக் தளங்கள் மாறி இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்களே, கொஞ்சம் யோசிங்க. சோசியல் மீடியாக்களில் ஈடுபடுகின்ற நாம், நமது பிள்ளைகள், நமது மனைவிகள், வீட்டிலே இருக்கின்ற குமரி பெண்கள் இந்த சமூகத்தில் சீரழிவுக்கு காரணம் இருக்கிறது. கள்ள தொடர்புகள், தகாத உறவுகள், திருமணம் முடித்தவர்கள், திருமணம் முடிக்காதவர்கள் என்ற அடிப்படையில் இன்று சமூகத்துக்கு மத்தியிலே சீரழிந்து நடக்குகின்ற பாவமான காரியமாக விபச்சாரம் மாறி இருக்கிறது. சோசியல் மீடியாக்களிலே டிராமாக்களையும் படங்களையும் ஏனைய அசிங்கமான காட்சிகளையும் பார்த்து பார்த்து இன்று சமூகம் அந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, மேலானவர்களே, பாவமான காரியங்களில் ஈடுபடுகின்ற நேரத்தில் மௌத்து வந்துவிட்டால், ஒரு ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணி இருக்கிறோம் அசிங்கமான ஒரு காட்சியை, வாட்ஸ்அப்ல நச்சு கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் நினைத்தாலும் அதை திரும்ப எடுக்க முடியாது. அது முழு உலகத்துக்கும் பரவிவிடுகின்றது. அடுத்தவர்களுடைய மானம் செல்ல வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்களுடைய குறைகளை துருவி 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 ஆராய்ந்து ஆராய்ந்து அதை பகிர்ந்து விடுகின்றார்கள். சமூகத்தையும் மஸ்ஜிதுகளையும் பாடசாலைகளையும் ஊர்களையும் சீரழிப்பதற்காக நச்சு கருத்துக்களை எழுதிவிட்டு அவர்கள் கபரிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, மேலானவர்களே, இந்த பாவமான காரியங்களை பரப்ப வேண்டும் என்பது என்று விரும்புகிறார். அவர் பரப்பவில்லை, விரும்புகிறார். அப்படி விரும்பினாலும் அவர்களுக்கு உலகத்திலும் ஆகிரத்திலும் வேதனை இருக்கிறது என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. பாவமான காரியத்தை பரப்பவில்லை, பாவமான காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். விரும்பினால் இவர்களுக்கு உலகத்திலே கேவலம் இருக்கிறது என்பதாக குர்ஆன் பேசுகின்றது. கண்ணியத்துக்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதனால உலகத்தில் வாழுகின்ற நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். எங்களுடைய பொறுப்புகளை பற்றி நாளை கியாமத்தினுடைய நாளையில் அல்லாஹு தஆலா கேட்டு அல்லாஹு தஆலா மனிதர்களையும் கற்களையும் ஆக்கி இருக்கிறான். ஒவ்வொருடைய பொறுப்பு, ஏண்ட குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, ஏண்ட மனைவி எப்படி வீட்டில் வாழுகிறார், நான் பெற்று யூத கிறிஸ்தவர்கள் இன்று எல்லா விதமான பாவமான காரியங்களையும் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை வீட்டிலே இருக்கின்ற குமரி பெண்கள் பார்க்குகின்றார்கள். ஆண்களை காதலிப்பது மாத்திரம் பாவம் அல்ல, பெண்களோடு தொடர்பு படுகின்றார்கள். நிறைய பெண்மணிகள் சீரழிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மகரம் பேணாமல் அந்நியர்களோடு தொடர்பு பட்டு திருமணம் முடித்தவர்கள் திருமணம் முடிக்காதவர்களோடு, திருமணம் முடிக்காதவர்கள் திருமணம் முடித்தவர்களோடு சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் பிரச்சினைகள் வந்து கொண்டே இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பெண்மணிகள் அன்றைய காலத்திலே வாழ்ந்த சஹாபா பெண்மணிகள் இன்று வெறுமனே லைக்ஸ் எடுப்பதற்காக, ஃபாலோவர்ஸ்களை எடுப்பதற்காக, அவர்களுக்கு நல்ல கொமெண்ட்ஸ் வர வேண்டும் என்பதற்காக, சமூக சோசியல் மீடியாக்களிலே நாம் பிரபல்யமாக மாற வேண்டும் என்பதற்காக, பேத்த வந்தா மனைவி போடுவாங்க ஸ்டேட்டஸ், அட ஓண்ட பொம்பளைய நீ போட்டுறாய் சோசியல் மீடியால.
உன்னோட மகளையே சோசியல் மீடியால நீ போற்றாய். உன்னோட நண்பரை உனக்கு நம்ப முடியுமா? அன்பான மனைவியை தூக்கிட்டு போன எத்தனையோ சம்பவங்கள், அசிங்கமான செயல்கள் செய்த எத்தனையோ சம்பவங்கள், வீடியோ பண்ணி சமூக வலைத்தளங்களிலே அப்லோட் பண்ணிய, ஷேர் பண்ணிய எத்தனையோ நண்பர்கள். வெட்கக்கேடு இல்லையா கண்ணியமானவர்களே? எப்பொழுதும் வயது வந்த நமது பெண்களுடைய போட்டோஸ்கள், கணவன் மனைவி, எதற்கு குடும்ப வாழ்க்கை? கணவன் மனைவி என்று சொல்லுகின்றவர்கள் இவர்கள் புரிந்து வாழ வேண்டும். இவர்களுக்கு மத்தியிலே எது ஒளிவு மறைவாக இருக்க வேண்டிய ஒன்று, எந்த ஒன்றும் ஒளிவு மறைவாக இருக்க வேண்டியதில்லை. எல்லாவதும் இல்லை, அது மெனஸ் இல்லையா? சுபஹானல்லாஹ். இப்படி மெனஸ் இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களோடு ஓடுகிறார்கள், அடுத்தவர்களோடு குடும்பம் நடத்துகிறார்கள், அடுத்தவர்களோடு தகாத உறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவர்களுக்கு பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மனைவிமார்கள் எல்லாரும் சீரழிந்து விடுவார்கள். இன்று வீட்டிலே எல்லோருக்கும் மொபைல் போன் இருக்கிறது. முன்னால் குர்ஆனுடைய மாதம் வருகிறது. இந்த ரமலானுடைய மாதம் வந்தால் சரி, குர்ஆனை ஓதுவதற்கு எங்களுடைய வீட்டில் எத்தனை குர்ஆன்கள் இருக்கிறது? தனக்கு என்று ஒரு சொந்த குர்ஆன் இருக்க வேண்டும் என்ற உணர்வில் எத்தனை குடும்பங்கள் வாழுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, அதனால பொறுப்புதாரிகளே, வீட்டிலே கொண்டிருக்கிறது அசிங்கமான தொடர்புகள், நஜீஸ்கள். அதிகமானவர்களுடைய போன்களை எடுத்து பார்த்தால் போன்களில் முக்காவாசி நஜீஸாகத்தான் இருக்கும். கண்ணியமானவர்களே, இதிலே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆனா இன்று அதை பார்க்கிறோம் இல்ல, அதை நாங்கள் யோசிக்கிறோம் இல்ல. கண்ணியமானவர்களே, மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எத்தனையோ குடும்பங்கள் நாம் சரியான உறவுகளில் ஈடுபட்டு, அசிங்கமான செயல்களில் ஈடுபட்டு, பாவமான காரியங்கள் தலைக்கு மேலால் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டத்திலே இருக்கிறோம். ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான ஒரு நல்ல ஒரு கிராமமாக மாற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், நாம் செய்த சகலவிதமான பாவங்களை மன்னித்து விடுவாயாக. நம்மை பெற்று வளர்ந்த பெற்றோர்களுடைய நல்லவர்களாக இந்த ரமலானுடைய மாதத்தை அடைகின்ற நல்லவர்களாக நம் அனைவரையும் ஆக்கிடுவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். إن الحمد لله نحمده ونستعينه ونسلم على رسولك سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا.